ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் சகோதரிகள் யாவருக்கும் இந்த மகளிர் தினத்தன்று என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். யாத்திராகமம் ரெண்டு ரெண்டு ஒன்பது. அந்த ஸ்திரீ யெகோபாத் கர்ப்பவதியாகி ஒரு ஆண் பிள்ளையை பெற்று அது அழகுள்ளதென்று கண்டு அதை மூன்று மாதம் ஒளித்து வைத்தாள். பார்வோனுடைய குமாரத்தி அவளை நோக்கி, நீ இந்த பிள்ளையை எடுத்துக்கொண்டு போய் அதை எனக்கு வளர்த்திடு, நான் உனக்கு சம்பளம் கொடுக்கிறேன் என்றாள். அந்த ஸ்திரீ பிள்ளையை எடுத்துக்கொண்டு போய் அதை வளர்த்தாள். பெண்கள் என்றாலே ஒரு பலவீன பாண்டமாக உலகத்தார் நினைக்கிறார்கள். அது உண்மையா? சரீர பிரகாரமாய் ஒருவேளை இருக்கலாம். ஆனால் ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் விசுவாசத்திலும் புத்திசாலித்தனத்திலும் திறமையிலும் நேர்மை உண்மை போன்ற காரியங்களிலும் பெண்கள் இளைத்தவர்கள் அல்ல என்பதுதான் என்னுடைய கருத்து. பெண்களின் வாழ்க்கை சுகந்த மணம் வீசும் மலர் போல என்பார்கள். ஏனெனில் மலர் என்றால் கிள்ளி எறிந்து விடலாம் அல்லவா? ஆனால் யாரோ ஒருவர் பெண்களை தேயிலையோடு ஒப்பிட்டது நல்ல விஷயம். ஏனெனில் தேயிலையை கொதித்த நீரில் போட்டாலும் அதிக சுவையும் மணமும் உள்ள தேநீரைத்தான் கொடுக்கும். யெகோபாத் என்ற ஒரு பொறுப்புள்ள தாயை பற்றி நாம் படித்திருக்கிறோம். தன்னுடைய பிள்ளைகளின் நலனுக்காக எதையும் செய்ய தயாராக இருந்த இந்த தாய் பார்வோன் ராஜா பிறந்த ஆண் குழந்தைகளை நைல் நதியில் போட கட்டளை கொடுத்திருந்த போதும் இஸ்ரவேலின் தேவன் மேல் நம்பிக்கையோடு தன் குழந்தையை மூன்று மாதம் ஒளித்து வைத்தாள் என்று பார்க்கிறோம். வேதம் கூறுகிறது, மூன்று மாதங்களுக்கு பின் அவள் நாணலினால் செய்த ஒரு பெட்டியில் நீர் உள்ளே செல்லாமல் இருக்க பிசினும் கீழும் பூசி தன் குமாரனை படுக்க வைத்து பார்வோன் குமாரத்தின் நதிக்கு ஸ்நானம் செய்ய வரும் நேரம் அறிந்து நதியோரமாய் நாணலுக்குள்ளே வைத்து என்ன நடக்கிறது என்று கவனிக்க குழந்தையின் அக்காவை அங்கே நிற்க வைக்கிறார். அவள் திட்டமிட்டு எதிர்பார்த்தபடியே பார்வோன் குமாரத்தி அந்த குழந்தையின் அழகில் மயங்கி அதை வளர்க்க ஆசைப்படுகிறாள். அதை பால் கொடுத்து வளர்க்கும் ஒரு தாதியாக யெகோபாத் மாறி தன் குழந்தையை பார்வோன் குமாரத்திக்கு விட்டு கொடுக்கிறாள் என்று பார்க்கிறோம். படிக்கும் போதெல்லாம் எண்ணத்தில் ஓடிய விஷயம் மனம் பலம் உள்ள ஒரு தாய் இவள் என்றுதான். பார்வோனின் போர் வீரர்கள் கண்ணில் பட்டதால் தன் குழந்தைக்கு ஆபத்து என்று நன்கு அறிந்த யெகோபாத் தன் மனபலத்தை கூட்டி தன் பிள்ளையை பார்வோன் குமாரத்தை அவள் பிள்ளையாக்கி கொண்டாலும் பரவாயில்லை, அவனை அந்த கொலைகார பார்வோன் கையிலிருந்து காப்பாற்றினால் போதும் என்று எண்ணினாள். யெகோவா தன் குழந்தையாகிய மோசேக்கு ஜீவனை மாத்திரம் கொடுக்கவில்லை, அவனை அழிவிலிருந்து மீட்டு அவனுக்கு நல்ல எதிர்காலத்தையும் கொடுத்தாள். வேதாகம அவள் வல்லுநர்கள் கூறுகின்றனர், மோசே மிகுந்த அழகுள்ளவனாயும் பார்க்கும் போதே ஒரு சிறப்புத்தன்மை வாய்ந்த குழந்தையாக இருந்திருப்பான் என்று. அவனை பார்த்தவுடன் தேவனை அறிந்த இந்த தாயின் உள்ளம், இவன் நம்மை ரட்சிப்பான், நம்மை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து மீட்பான் என்று திட்டமாக கூறி அவனை எப்படியாவது காப்பாற்றி நல்ல எதிர்காலத்தை அமைத்து கொடுப்பது தன் கடமை என்று உணர்ந்திருப்பாள்.
அவள் தன் பலத்தை எல்லாம் திரட்டி தான் பெற்றெடுத்த செல்ல குழந்தையை பார்வோன் குமாரத்தின் கையில் கொடுத்து அவனை எகிப்தின் அரண்மனையில் எபிரேய ஆண் பிள்ளைகளை கொலை செய்ய கட்டளை பிறப்பித்த அதே ராஜாவின் அரண்மனையில் வளரும்படி அனுப்பிய போது அவள் உள்ளம் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபின் தேவனை நோக்கி மன்றாடி இருக்கும் அல்லவா? யெகோபாத்தின் சுயநலம் இல்லாத தாய்மையை பற்றி சிந்தித்த போது என் பிள்ளைகளுக்காக அவர்களின் எதிர்காலத்துக்காக எதையெல்லாம் நான் விட்டு கொடுத்தேன் என்று நான் சிந்திக்க ஆரம்பித்தேன். நீங்களும் சிந்தியுங்கள். இளம் தாய்மாரராகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்காக என்ன தியாகம் செய்கிறீர்கள்? பிள்ளைகளுக்கு நல்லதொரு எதிர்காலத்தை அமைத்து கொடுக்க இந்த எபிரேய தாயை போல தேவன் மேல் திடமான நம்பிக்கையும் பலமும் ஞானமும் உங்களிடம் உண்டா? உங்கள் பிள்ளைகளுக்காக உங்கள் நேரத்தை தியாகம் செய்ய உங்களால் முடியுமா? டிவி பார்க்க நேரம் உண்டு, சிரித்து பேச நேரம் உண்டு, வேலைக்கு போக நேரம் உண்டு, புத்தகங்கள் வாசிக்க நேரம் உண்டு. ஆனால் பிள்ளைகளின் எதிர்காலத்துக்காக கர்த்தரிடம் மன்றாடி ஜெபிக்க நேரம் உண்டா? பிலிப்பியர் நான்கு பதிமூன்று, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று பவுல் சொல்கிறார். எப்பொழுது அந்த பலம் கிடைக்கும்? தேவனுடைய சமூகத்தில் அதிக நேரம் செலவிடும் போது மட்டுமே. அந்த பலம் உங்களோடு இருப்பதனால் நிச்சயமாக உங்கள் பிள்ளைகளின் வாழ்க்கையிலும் வெற்றி உண்டு. ஒரு விளக்கை கட்டளையிடுவேன் என்று சொல்லி அவனோடு பண்ணின உடன்படிக்கை நிமித்தம் ரெண்டு நாளாகமம் இருபத்தி ஒன்று ஏழு. கர்த்தர் வாக்கு மாறாதவர் என்று அறிந்து ஏற்றுக்கொண்டிருந்தாலும் மனதார அவரை நாம் நம்புகிறோமா? நம்பினால் அதற்கேற்றபடி நமது நடவடிக்கைகள் இருக்க வேண்டும். எல்லாம் கைவிட்டு போனது போல இருந்தாலும் கர்த்தர் யார் யாரையோ எழுப்பி தமது வாக்கை நிச்சயம் நிறைவேற்றியே தீருவார் என்பதற்கு வேதாகமே நமக்கு சாட்சி. இன்று இரு பெண்களை குறித்து நாம் கவனிப்போம். ஒருத்தி தேவனுடைய வாக்குக்கு எதிராய் துணிகரமாய் நடந்தவள். தனது மகனை துன்மார்க்க வழியில் நடத்திய அவள் தாய் அத்தாலியாள். மகன் கொலை செய்யப்பட்டதும் ஆத்திரமடைந்து யூதாவின் ராஜவம்சமான யாவரையும் சங்காரம் பண்ணிவிட்டு யூதாவை தன் கட்டுப்பாட்டுக்குள் ஆறு வருஷம் வைத்திருந்தாள் இவள். ஆகாப்புக்கும் யேசபேலுக்கும் பிறந்தவள். யோராமின் மனைவியாகிய இவள் பாகால் வணக்கம் செய்தவள். யூதா வம்சத்தையே அழித்து தேவனுடைய வாக்கையே அழித்து விட்டதாக நினைத்தாள். அடுத்தவளோ தன் உயிரையும் பாராமல் கர்த்தரின் பக்கத்தில் நின்று அவரது வாக்கு நிறைவேற கர்த்தரால் பயன்படுத்தப்பட்டவள். முந்தியவள் யூத ராஜா வம்சத்தையே அழித்து விட்டதாக நினைக்க கர்த்தரோ தாவீதுக்கு கொடுத்த வாக்கு நிறைவேற இன்னும் ஒரு பெண்ணை எழுப்பினார். அவள் பெயர் யோசபியாத். ரெண்டு ராஜாக்கள் இருபத்தி இரண்டு பதினொன்று. இவள் ராஜாவாகிய யோராமின் மகள், பிரதான ஆசாரனாகிய யோய்தாவின் மனைவி. அத்தாலியாள் ராஜ வம்சத்தாரை கொன்றபோது இவள் துணிகரமாக அகசியா ராஜாவின் ஆண்மகன் யோவாசை களவாய் எடுத்து போய் ஒளித்து வைத்து வளர்த்தாள். அவன் பின்னர் யூதாவின் ராஜாவானான். தாவீதின் வம்சம் தொடர்ந்தது.
கர்த்தர் தம் வாக்கிலே மாறவே மாறாதவர். அத்தாலியாள் அதை மாற்ற முற்பட்டாள். யோசபியாத் தன் ஜீவனையும் பாராமல் கர்த்தருக்காக எழுந்து நின்றாள். யூதா வம்சத்தை அழித்து விட்டதாக ஒரு பெண் கொக்கரிக்க, கர்த்தரோ இன்னொரு பெண்ணையே எழுப்பி தமது வாக்கை நிறைவேற்றி விட்டார். இதில் இரண்டு காரியங்கள் உண்டு. ஒன்று, கர்த்தருடைய திட்டம் யாவையும் ஒழித்து கட்டியதாக உலகம் கொக்கரித்தாலும் ஈசாயின் அடிமரத்திலிருந்து ஒரு துளிர் எழும்பியதல்லவா? அடுத்தது, நம்மில் யார் யார் எதற்கு துணை போகிறோம்? இந்த இரண்டு பெண்களில் நாம் யார் தேவ திட்டத்தை அழிக்க எழும்புகிறோமா? தேவனுடைய திட்டத்தை நிறைவேற்ற நமது உயிரையும் பாராமல் அவருக்காக நிற்கிறோமா? நீதியின் பாதையில் ஜீவன் உண்டு, அந்த பாதையில் மரணம் இல்லை. நீதிமொழிகள் பனிரெண்டு இருபத்தி எட்டு. தேவன் தாமே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Praise God. Hallelujah.